மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தான் செய்ய விரும்புறேன். இங்க பார் ரோசி, ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு தான் நான் உன்னை லவ் பண்றேன். எந்த சக்தியாலையும் நிச்சயமா உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது. நானும் நீயும் இந்த உலகத்துல கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழ்வோம்.
இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது செல்வா.
ரோசி,
எந்த நேரத்துலயும் எலெக்ஷன் வரலாம் ஐயா.
ஓஹோ,
நாமெல்லாம் அலாட்டா இருந்தாதான் இந்த தடவையும் ஜெயிக்க முடியும். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
ஆமா ஆமா தலைவரே.
ஏய்யா, அங்க வர்றது சிலுவு முத்து அண்ணாச்சி மாதிரி இல்ல?
ஆமா
அண்ணாச்சிட்ட பேசும்போது ஜாக்கிரதையா பேசணும். நீ ஓரமா போயிட்டு நான் கூப்பிடுறேன்.
வாயா வாயா.
வணக்கம் அண்ணாச்சி, என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை தங்கவேலு, பேப்பரெல்லாம் பார்த்தேன். பெருசு பெருசாக பேசுறீங்க, ஆளும் பெரிய ஆளாக ஆயிட்டீங்க.
நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன குறை அண்ணாச்சி?
குளச்சல் பாலம் கட்டுற கான்ட்ராக்டரை திருப்பி விடியான்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
அது வந்து அண்ணாச்சி, மேலிடத்துல கட்சிக்காரங்களுக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஓ, அதான் இழுக்குது.
அதிகாரம் எப்பவும் நம்ம கையில இருந்தா எதையும் சாதிக்கலாம் அண்ணாச்சி. நம்ம
என்னய்யா பொடி வச்சு பேசுற?
பொடி இல்லை அண்ணாச்சி, இதை விட நீங்க மேல போறதுக்கு நான் ஒரு புது யோசனை சொல்றேன் அண்ணாச்சி.
ஆ ஆ புரியுது புரியுது. நாற்காலி இருந்தால் தான் நாட்டில் மரியாதை கிடைக்குங்கிற.
அதுல என்ன சந்தேகம் அண்ணாச்சி? ஏற்கனவே பெருசு அதோ இதோ இழுத்துக்கிட்டு இருக்கு. அது ஒரேடியே இழுத்துட்டு போயிடுச்சுன்னா
இடைத்தேர்தல் வந்துருன்ற. ஆ
அதான் நம்ம ஆண்டவன் கிட்ட ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துட்டு இப்போதான் வெளியே வந்தேன்.
ஆ ஆ ஏதோ நல்லது நடந்தா சரி. ஆ நல்லா இரு.
வரேன் அண்ணாச்சி. ஆ.
ஐயா, படம் வரைஞ்சிருக்கேன் பாருங்க ஐயா. ஐயா பார்த்து ஏதாவது கொடுங்க ஐயா. படம் பிடிச்சிருக்குங்களா ஐயா?
டேய், உள்ள சிலுவை தொங்குறது தெரியல உனக்கு? யோ, என்ன பண்ற? ஆ, வண்டியில கண்டவெல்லாம் கை வைக்கிறான். உன்னை இரு வச்சுக்கிறேன். ஹலோ, யாரு? ஆ சொல்லியா. இல்லை இல்லை, இப்போதான் அந்த எம்எல்ஏவை நான் பார்த்தேன். ஆ என்ன சொல்றாரு? பாலம் கட்டணும்னா பதவிக்கு வாங்கன்னு சொல்றாரு. இந்த காரியம் அவனால் ஆகாது போல இருக்கு, நம்ம தான் பண்ணும் போல இருக்கு. எல்லாத்தையும் என்னைய பண்ண சொல்லுங்கய்யா. அப்புறம் எதுக்கு இருக்கீங்க நீங்க எல்லாரும்? இந்த பார், நான் இப்போ வேற. சரி வந்து பேசுறேன் உங்ககிட்ட. நான் தான் வரேன்னு சொல்றேன்ல. ஆ
ம் டைம் வேற ஆயிட்டே இருக்கு. ச்சே, எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது?
ஐயோ,
வரட்டும், இன்னைக்கு அவளை வச்சுக்கிறேன்.
கோவத்தை பாரு. அதான் வந்துட்டேன்ல, மூஞ்சி உம்முன்னு தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க.
ரோசி, இப்பெல்லாம் நீ முன்ன மாதிரி இல்ல.
நீங்க இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
Selva, நீங்களும் நானும் இந்த பூமியில வாழற வரைக்கும் உங்களுக்கு நான், எனக்கு நீங்கன்னு சந்தோஷமா வாழுவோம்.
உங்க அப்பா எதுக்கு எடுத்தாலும் ஜாதி மதம் பாக்குறாரு, ஜாதி வெறி பித்து புடிச்சு அலையறாரு. இப்படிப்பட்டவருக்கு மத்தியில நாம எப்படி ரோசி?
மிருகங்கள்ல பல வகை இருக்கு. அதுல எங்க அப்பா எந்த வகையை சேர்ந்து வரனே சொல்ல முடியல. அத விடுங்க செல்வா. இந்த சந்தோஷமான நேரத்துல இப்ப எதுக்கு நீங்க அவரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
கரெக்ட், நீ சொன்ன மாதிரி இது நாம சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம். அவரை பத்தி ஏன் பேசணும்?
ம்.
வா போலாம்.
ஏன்பா சரக்கு ஒரிஜினல் தானே? சந்தோஷம்.
ச்சே.
போன் அடிக்குது, எடுங்க முதல்ல.
எடுக்கிற இருப்பா, வயசாச்சு இல்ல. ஹலோ, எங்க பொண்ணுக்கு இந்து கோயில்ல என்னையா வேலை? இருக்காதுப்பா.
என் கண்ணால பார்த்தேன்.
எங்க பொண்ணு இந்து கோயில்ல இருக்காது, போன வெய்.
சரக்கு ரொம்ப நல்லா இருக்கு, இந்தா புடி.
எப்பா, எங்க பொண்ணுக்கும் இந்து கோயிலுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆட்ட புடியா. ஏய், நான் செல்வா பேசுறேன், சொல்லு.
ஐயா, நம்ம பொண்ணு இப்ப அம்மன் கோயில்ல பாத்தீங்க.
ஏய், நல்லா பாத்தியா?
நம்ம பொண்ணுதான்யா, என் ரெண்டு கண்ணால பார்த்து தாயா நான் சொல்றேன்.
நீ அங்கேயே இரு, நான் உடனே வரேன்.
சரியா.
இதுக்கு வேலையை பேசு, நான் வரேன். ஆ.